கணவனும் மனைவியும் சண்டை போட்டுக் கொண்டனர். கணவனும் குழந்தைகளும் சாப்பிட்டு தூங்கச் சென்ற பிறகு மனைவி வீட்டை விட்டு வெளியே சென்றாள். இனி அவளால் கணவருடன் சேர்ந்து வாழ முடியாது என்று நினைத்து கொண்டு அக்கம் பக்கத்து தெருக்களில் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தாள். அப்போது ஒரு வீட்டிலிருந்து ஒரு குரல் கேட்டது. ஒரு பொண்ணு உணவிற்காக கடவுளிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தாள். இன்னும் கொஞ்ச தூரம் போனாள். அப்பொழுது மற்றொரு வீட்டிலிருந்து ஒரு குரல் வந்தது. அங்கு ஒரு பெண் தனது மகனின் எல்லா கஷ்டங்கள் பிரச்சனைகளையும் தீர்க்க கடவுளிடம் வேண்டிக் கொண்டிருந்தாள். இன்னும் கொஞ்ச தூரம் போனாள். ஒரு வீட்டிலிருந்து ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. பசியால் வாடும் தன்னுடைய குழந்தைகளிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள், இன்று உங்களுடைய அப்பா கண்டிப்பாக சாப்பாடு கொண்டு வருவார், நீங்கள் தூங்குங்கள் என்று. இன்னும் கொஞ்ச தூரம் அவள் போனாள். அருகில் வயசான பாட்டி தனது பேரனிடம், பேரா, நீ எத்தனை நாள் ஆகிவிட்டது, எனக்கு மருந்து தருவதே இல்லை. அதற்கு பேரன், என்னிடம் மருந்து வாங்க பணமில்லை என்று சொல்லி கவலைப்பட்டான். இதை கேட்டதும் தனக்கு சொந்த வீடும் குழந்தைகளும் நல்ல கணவனும் கிடைத்ததற்காக அந்த பெண் கடவுளுக்கு நன்றி சொன்னாள். தன் வாழ்வில் எவ்வளவு வலி இருக்கிறது என்று அந்த பெண் யோசித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் அவள் மக்களை பார்த்தபோதுதான் உணர்ந்து கொண்டாள். மக்களின் பிரச்சனை துயரங்கள் அதைவிட அதிகம் என்பதை அவர் உணர்ந்தாள். நண்பர்களே, சிரமங்கள் வாழ்க்கையில் இருந்த போதிலும் உங்கள் வாழ்க்கையின் நேர்மறையான அம்சங்களை பார்ப்பதும் பாராட்டுவதும் உண்மையான மகிழ்ச்சிக்கான திறவுகோல். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.